வணக்கம் நேயர்களே. சங்க இலக்கிய நூலான புறநானூற்றின் 358வது பாட்டான விடாஅள் திருவே என்ற பாடலையும் அதன் பொருளையும் இப்ப நாம பார்க்கலாம். இந்த பாட்டை எழுதியவர் வான்மீகியார் என்ற புலவர். இவர் வான்மீகம் என்னும் பெயரைப் பெற்றவர். புற்று உருவாகி கவிந்து மூடும் அளவுக்குக் கடுமையான தவம் இயற்றியவர். திணை பொதுவியல் திணை. இச்செய்யுள் தவநெறியின் சிறப்பை எடுத்துக் கூறுகின்றது. துறவறத்தின் சால்பை எடுத்துக் கூறி அதனை மேற்கொள்ளுதற்கு இயலாதவரே இல்லறத்தினை மேற்கொள்ளற்கு உரியவர் என்பதும் அதனை ஆற்றுவதற்குச் செல்வம் இன்றியமையாதது என்பதும் கூறுகின்றது செய்யுள். இச்செய்யுளின் பொருளமைதி ராமனின் துறவை நினைவுபடுத்துவதனையும் உணரலாம். பருதி சூழ்ந்திப் பயங்கெழு மாநிலம். கதிரவனைச் சுற்றி வரும் இவ்வளம் செறிந்த மாநிலம். ஒருபகல் எழுவர் எய்தியற்றே. ஒரு பகல் நேரத்திற்கு உள்ளாகவே ஏழு பேரைத் தலைவராகக் கொள்ளும் அளவிற்கு நிலையாமையினை உடையது ஆகும். வையமும் தவமும் தூக்கின். உலகும் தவமும் ஆகிய இரண்டினையும் ஒப்பிட்டு ஆராய்ந்தால் தவத்துக்கு ஐயவி அனைத்தும் தவத்திற்கு எதிரே கடுகு போன்றது உலக வாழ்வான இல்லறம். ஆற்றாது ஆகலின். ஆனால் தவஞ்செய்தலும் இயலாதது என்பதால் கைவிட்டனரே காதலர். காதலர்கள் அதனைக் கைவிட்டு உலக வாழ்விலே இல்வாழ்வு மேற்கொண்டனர். அதனால் விட்டோரை விடாஅள் திருவே. அதனால் துறவறத்தை விட்ட இல்லறத்தாரையே உலக இன்பந்தரும் செல்வமும் விடாமல் சேர்ந்திருக்கும். விடாதோர் இவள் விடப்பட்டோரே. அதுவன்றி வாழ்வை வெறுத்தலை விடாதோர்பால் செல்வம் சேராது.